pasumai vivashayam நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என் பேர் பார்த்தீங்கன்னா தங்கதுரை. நம்ம ஒரு ஃபார்ம் வச்சுருக்கேன், பிடி பவுல்ட்ரி ஃபார்ம். நம்ம மொத்தம் 7 வகையான கோழி பண்ணிட்டு இருக்கோங்க. வான்கோழி, கிண்ணி கோழி, கருங்கோழி, நாட்டுக்கோழி, பெருவோடை, சிறுவோடை. இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சோனாலி ரகம் தான் பார்க்க போகிறோம். சோனாலி ரகம் பாருங்கள், ஒரிஜினல் பிரீடு பக்கா பிளாக் அண்ட் ஒயிட்டில் இந்த மாதிரி தான் வரும். ரெட் கலரே வருது ப்ரோ. இப்போ நம்ம ரெட் கலரில் அவைலபிள் இல்லை, ஒயிட் கலர் இருக்குது பாருங்கள். இந்த சோனாலி கோழி பொறுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது வருஷத்துக்கு வந்து 240 to 280 300 முட்டை வரையும் இடுங்க. நீங்கள் கம்பெனி ஃபீடே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி 280 to 300 முட்டை இடுங்க. இதில் எக்ஸஸாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், கோழியை பாருங்கள், சுத்தமான சிறுவோட ஒரிஜினல் சுத்தமான சிறுவோட நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும் பாருங்கள். சோனாலி கோழி பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பெனிஃபிட். இப்போ நான் கோழி பிஸ்னஸை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இவங்களும் செட்டாக அவங்களும் செட் ஆகலாம் கிடையாது. எல்லாருமே நீங்கள் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சும்மா இருக்கும், ஏதாவது நம்ம எடுத்து பண்ணுவோன்ற போது நீங்கள் இந்த சோனாலி ரகத்தை எடுத்து பண்ணலாங்க. சோனாலி ரகம் உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு 280 to 300 முட்டை வரையும் இடும். உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெனிஃபிட் தரலாம். உங்களுக்கு முட்டையாகவும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், கறியாகவும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் என்ன ஒன்று ஸ்பெஷல் ஐட்டம்னு வச்சுக்கோங்க, இது பக்கா ஒரிஜினல் பிரீடு மாதிரி இருக்கும். பொட்டை கோழி உங்களுக்கு மேக்ஸிமம் பெரிய சைஸ்னால் 1.5 கிலோ வந்துடும். அது சேவல்னா பாருங்கள், 2 கிலோ திட்டத்தில் வருது, 2 கிலோ சைஸில் இருக்குது. இதை நான் உங்களுக்கு சிக்காவும் ஒன் டே சிக்காவும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு 1 மந்த்தாக கொடுத்துட்ருக்கோம், 3 மந்த்தாகவும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எனி டைம் கால் பண்ணுங்கள், அவைலபிள் இருக்கும்.
இதை வாங்கிட்டா எப்படி பராமரிக்கிறது?
இது நம்ம பராமரிக்கணும்னா நம்ம எக்ஸசைஸ் எதுவும் பண்ண தேவையில்லைண்ணா. நம்ம நார்மல் வீட்டில் நாட்டுக்கோழி மாதிரி இந்த மாதிரி நம்ம ஃபார்ம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபார்ம் வச்சு அமைச்சு நீங்கள் அது அதிகமாக பண்ணாலும் சரி, இல்லை நான் எனக்கு குறைஞ்சபட்ச இடம் இருக்குது, நான் சின்னதாக கூண்டில் வச்சு வளர்க்குற மாதிரினாலே நீங்கள் மினிமம் நான் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வளர்க்கணுன்றதை வச்சதுலேருந்து எல்லாமே நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோங்க. சப்போஸ் ஏதாவது நோய் அட்டாக் ஆயிடுச்சு, ஏதாவது மருந்து ஏதாவது சொல்லுவீங்கனாலும் நாங்கள் உங்களுக்கு மருந்து மென்ஷன் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு நீங்கள் அவங்க ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் மூலியமாவோ இல்லை பஸ் மூலியமாவோ இல்லை அதிகமாக எடுத்தால் நம்மள்ட்ட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, வெஹிக்கிள் மூலியமாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோங்க.
இப்போது தீவனம் என்ன மாதிரி கொடுக்கணும்?
இப்போ தீவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து எங்கள் கம்பெனி ஒட்டுக்கா ஃபுல்லாகவே வச்சு வளர்க்குறதுனால இது வந்து பேரண்ட்டுக்காக, இது வந்து பேரண்ட் கோழி பாருங்கள். பேரண்ட் கோழின்றதுனால நம்ம கம்பெனி ஃபீடை கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கணும்னால எஸ்கேம் சாப்பிட்டு கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் வெளியே வளர்த்து நம்ம எஸ்கேம் சாப்பிட்டு கொடுக்க முடியலன்னு பட்சத்தில் நம்ம அரிசி, இந்த மக்காச்சோளம், கம்பு இதெல்லாம் உடச்சி நீங்கள் நார்மலாக கோழிக்கு நாட்டுக்கோழிக்கு போடுற மாதிரி போடலாங்க.
இது கொத்தி சீக்கிரம் பராமரிக்கணும் இந்த கோழிங்களுக்குள்ள.
ஸோ இதை கேளுங்க, முக்கியமாக சோனாலி பொறுத்தவரை கொத்திக்கிற தன்மை இருக்காதுங்க. நான் நம்ம நார்மல் கோழி மாதிரி உங்களுக்கு கொத்திக்கிட்டு முடியல பிடிங்கிட்டு இருக்காது பாருங்க. ஏன்னா முடி பிடிங்கி இருக்கா பாருங்க. சோனாலி பொறுத்தவரை கொத்திக்கிற தன்மை இருக்காது. நீங்கள் 100 கோழி வளர்க்குறன்றதுல இன்னும் 200 கோழி சேர்த்து வளர்க்கலாம், கொத்திக்கிற தன்மை இருக்காது. உங்களுக்கு எவ்வளோ பெருசானாலும் நீங்கள் அப்படியே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பொதுவாக என்ன மாதிரி நோய் தாக்குதல் வரும்?
சோனாலி பொறுத்தவரை மேக்ஸிமம் அது காட்டில் வளர்த்த கோழி தாங்க. உங்களுக்கு நோய் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாது. இதில் அப்படியே மேக்ஸிமம் அட்டாக் ஆகாதுன்னா சளி மட்டும்தான் அட்டாக் ஆகும். உங்களுக்கு சளிக்கு வந்து நம்ம அசித்ரால்னு ஒரு மருந்து இருக்குது, அது மென்ஷன் பண்ணிடுவோம் நாங்கள் கொடுக்கும்போது. உங்களுக்கு என்னென்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தனியாக நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
இப்போ இது வெயில் காலத்துல எப்படி பராமரிக்கிறது, மழை காலத்துல எப்படி பராமரிக்கிறது?
இது மழை காலம் வெயில் காலம்லாம் அப்படின்னு இல்லைங்க. உங்களுக்கு கோழி பொறுத்தவரையும் நீங்கள் நார்மலாக வீட்டில் வளர்க்குற மாதிரி தான் பராமரிக்கணும்னா ஒரு இது இல்லை.
இல்லை, இப்போ இந்த சிமெண்ட் ஷீட் போட்டிருக்கீங்க இல்லையா, இல்லை வெயில் ஹீட் ரொம்ப இருக்கும், அதனால் இழப்பு எதனா ஏற்படுமா?
ஆமாம், இல்லை இல்லை, இழப்பெல்லாம் எதுவும் ஏற்படாது. நம்ம எல்லாமே கம்பெனி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கம்பெனி ஃபீடு தனி எனி டைம் கொடுத்துருக்கனால நோய் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாது. நோய் அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேக்சினேஷன் பண்ணிடுவோம். நம்ம சின்ன இதுலேயே குஞ்சு ஒண்டச்சுக்கு வரும்போது வேக்சினேஷன் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம நோய் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாதுங்க. இதுவரை கம்ப்ளைண்ட் எதுவும் வந்ததில்லை நம்மக்கிட்ட. அப்படி கம்ப்ளைண்ட் என்ன வந்துச்சுன்னா நமக்கு அந்த கோழியை கொடுத்து நாமக்கல் கொடுத்து பார்த்து உங்களுக்கு மருந்து என்னன்னு மென்ஷன் பண்ணிடுவோம்.
பிரதர், இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
நாம காலேஜ் தான் படிச்சுட்டு இருந்தோம். ஸ்கூல் காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கும்போது மாமா வந்து ஒன்று ஃபார்ம் வச்சுருந்தார். மாமா ஃபார்மு தான் இது. மாமா ஃபார்ம் வச்சுருக்கும் போது நம்மக்கிட்ட அவர்கிட்ட நான் சும்மா அவருக்கு அப்பப்போ ஹெல்ப் பண்ண போவேன். இந்த மார்னிங் டைமில் கோழிக்கு தண்ணி வைக்கிறது, தீவனம் வைக்கிறது, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ண போவேன். நான் காலேஜ் முடிச்சுட்டு சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது இருக்கும்போது தான் மாமா சொன்னார், இதே வந்து எடுத்து பண்ணுப்பா, நீ வந்து ஃபுல்லாக தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பண்ணு, உனக்கு நல்ல ஒரு இன்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ இதில் எந்த கோழி நல்லா பெஸ்ட்டாக பண்ணலான்னும் போது இந்த சோனாலி கோழி தான் உங்களுக்கு நல்லா எனக்கு தெரிஞ்ச வரையும் பெஸ்ட்டாக இருந்துச்சு. முட்டைக்காகவும் சரி கறிக்காகவும் சரி, இந்த முக்கியமாக இந்த குழந்தைங்களுக்காக இந்த முட்டையை கொடுக்கலாம், நல்லா இருக்குங்க. சோனாலி கோழி அப்படி எவ்வளோ வெயிட் வரும்னு கேட்குறீங்களா? சோனாலி கோழி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வெயிட் இருக்காதுங்க. உங்களுக்கு வந்து பொட்டை கோழி எடுத்துட்டீங்களா உங்களுக்கு வந்து முட்டையிற சைஸ் வரையுமே உங்களுக்கு 1 கிலோ தான் வரும். முட்டையிற சைஸ் முட்டையிட ஆரம்பிச்சதுனாலே பொட்டை கோழி வந்து மேக்ஸிமம் 1.5 கிலோ வந்துடுவாங்க. சேவல் வந்து 2 to 2.5 kilo இருக்கும். இது வருஷத்துக்கு 280 to 300 முட்டை இடும்பான்றீங்க. அது எவ்வளோ நாள் இடுன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு லைஃப் டைம் 3 வருஷங்க. இது நம்ம எக்ஸஸ் எல்லாம் சொல்ல பொய்யெல்லாம் சொல்ல விரும்பல. 3 வருஷம் முட்டையிடும். 3 வருஷத்தில் உங்களுக்கு வருஷத்துக்கு 280 to 300 முட்டை இடுங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் எக்ஸஸாக எந்த டவுட் வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். எனி டைம் நம்ம அவைலபிள் தான். உங்களுக்கு மினிமம் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 ப்ளஸ்லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம். இல்லை நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு தனியாக நீங்கள் எக்ஸஸாக பண்ணி தர முடியுமா, அதனாலே உங்களுக்கு தனியாக பண்ணி கொடுத்துட்ருக்கு. நம்ம வந்து எக்ஸஸாக கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஊனமுற்றவங்களுக்கு, விதவைங்களுக்கு, மற்றபடி இந்த வியாபாரிங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கம்மி ரேட்டு கொடுத்துட்ருங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம இப்போ நாமளே ஓன் பேரண்ட் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவு நாமளே கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கோழி.
நம்ம சில்லறை வியாபாரம் கொடுத்துட்ருக்கோம், மொத்தமாகவும் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. நீங்கள் வேணுன்றவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தது என்ன பார்க்குறோம்னா நம்ம கினிக்கோழி தான் பார்க்குறோம். இந்த கினிக்கோழி பொறுத்தவரை உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கறிக்காகவும் வளர்க்கலாம். இல்லை இந்த வீட்டை நான் வளர்க்கும் போது இந்த காடு சைடு இருக்கும், நம்ம இந்த பாம்பு பூச்சி போட்டு இந்த கீரி புல்லை இதுக்கெல்லாம் உங்களுக்கு பக்கா பெனிஃபிட்டாக இருக்குங்க. கினிக்கோழி இருந்தால் பாம்பு கீரி புல்லை பூச்சி போட்டு எதுவுமே வராது. வீட்டான ஒரு ஆள் இருக்க மாதிரி உங்களுக்கு தனியாக நல்லா காவலாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாருங்கள் நம்மக்கிட்ட எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அது இல்லாத உங்களுக்கு கினிக்கோழி பொறுத்தவரை உங்களுக்கு என்ன ஒன்று டேஸ்ட்டுன்னா, என்ன ஒன்று இதுன்னா, உங்களுக்கு கினிக்கோழி வந்து வெயிட் வந்து அதிகபட்சம் 3 கிலோ வருங்க. கினிக்கோழி இருக்குல்லே எல்லாம் வான்கோழி பிரியாணி டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இருக்குல்ல கினிக்கோழி பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம், நான் நாட்டுக்கோழி தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட நாட்டுக்கோழியிலே இருக்குல்லே பெருவோட இருக்க பாருங்க. பெருவோட வந்து இந்த சண்டைக்கோழி மாதிரி இந்த நான் இப்போ பூ கொண்டே இருக்குது, நாட்டுக்கோழி மாதிரி இந்த கத்தி கொண்டே இருக்கு பாருங்க. நம்மக்கிட்ட இந்த சண்டைக்கோழி பெருவோடலை பொறுத்தவரையிலையும் அங்கே பாருங்க, உங்களுக்கு கால் எந்த அளவு இருக்குது பாருங்க. கோழி பாருங்க, உங்களுக்கு இது 5 மாதத்த கோழி எப்படி இருக்குது பாருங்க. சேவல் எப்படி இருக்குது பாருங்க. சேவல் நம்மக்கிட்ட சேவல் 2 வகையான சேவல் இருக்குது. இந்த சண்டை கோழி மாதிரி மத்து கொண்டு வர சேவல் இருக்குது, கத்தி கொண்டு வர சேவலும் இருக்குது. இந்த சோனாலுங்க பாருங்க, உங்களுக்கு பெருவோட பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வெயிட் வந்து குறைஞ்சபட்சம் 3 to 4 kilo இருக்கும் பெருவோட. அதெல்லாம் கால் எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்க. கால் லென்த்தை பாருங்க, கோழியோட அவுட்லுக்கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ப்ரோ உங்களுக்கு பெருவோடன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, கோழி இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, பியூர் சண்டை கோழி மாதிரி வரும் ப்ரோ பெருவோட. நம்ம எல்லாம் காசு கொடுக்குறாங்க, நம்மளுக்கு இந்த பண்ணைக்கோழி கொடுக்குறாங்க அப்படிலாம் இல்லை ப்ரோ. பாருங்க, உங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேரண்ட்லேருந்து எல்லாமே காட்டிடுறோம். நம்ம எதை வச்சு ப்ரீடிங் பண்ணுறோம், இப்போ நம்மகிட்ட என்ன சைஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு எல்லாமே நம்ம இது வந்து உங்களுக்கு 1 டே சிக்காக கொடுத்துட்ருக்கோம், 1 மந்த் சிக்காக கொடுத்துட்ருக்கு. இதுவும் உங்களுக்கு 3 to 4 months சிக்காகவும் கொடுத்துட்ருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் லென்த்து பாருங்கள், இந்த கால் லென்த்தை பார்த்து வாங்குங்க. இந்த கொண்டை இருக்கு பாருங்கள், இந்த பேஸ் வந்து சேம் சண்டை கோழி மாதிரி வரணும். இருக்கு பாருங்க, சுத்தமான ஒரிஜினல் பேரோட அசில் பேரோட இது. உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் கோழி வீட்டில் வளர்க்குற மாதிரி தான். உங்களுக்கு வந்து இப்போ 20 முட்டை வச்சு 20-25 முட்டை வச்சு உங்களுக்கு நான் அடை உட்காருங்க. இந்த சோனாலி மாதிரி உங்களுக்கு முட்டை முட்டை வைக்க எங்களுக்கு முட்டை மட்டும் தேவையில்லை, நாங்கள் முட்டை வச்சு அடை வச்சு நாங்கள் உற்பத்தி நிறையா பண்ணணும் அப்படின்ற பட்சத்துக்கு கறிக்காகவும் சரி முட்டைக்காகவும் சரி இந்த நாட்டுக்கோழி எடுக்கலாங்க. இந்த நாட்டுக்கோழின்னு உங்களுக்கு எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன லாபம்னா உங்களுக்கு கறி தாங்க. நாட்டுக்கோழி பொறுத்தவரைக்கும் எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் கறி தான். நாட்டுக்கோழி அதுலேயும் உங்களுக்கு நாட்டுக்கோழி பெருவோட வந்து உங்களுக்கு நாட்டுக்கோழி சிறுவோட பொறுத்தவரையும் உங்களுக்கு மேக்ஸிமம் 1 to 2 kilo தான் வெயிட் வரும். ஆனால் இது வந்து சேவலே உங்களுக்கு 3 to 4 kilo வரை சேவல் வெயிட் வருங்க. பொட்டைக்கோழி உங்களுக்கு குறையாமல் 2.5 to 3 kilo wait வந்துடும். நீங்கள் இது கறிக்காகவும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், முட்டைக்காகவும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது எடுத்தால் உங்களுக்கு பக்கா பெனிஃபிட் இருக்குது பாருங்கள்.
உங்ககிட்ட இது எப்படி வாங்குறதுன்னா நம்ம மினிமம் ஆர்டர் நாட்டுக்கோழி பொறுத்தவரை 50 ப்ளஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 50லேருந்து உங்களுக்கு எக்ஸஸாக நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கு. எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம் பாருங்கள். ப்ரோ ஆர்டர் மினிமம் நீங்கள் எவ்வளோ ஃபேஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஆர்டர் நீங்கள் 50 ப்ளஸ்ஸாக எடுக்கணும். உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு எக்ஸஸாக வேணும், எனக்கு 500 கோழிக்கு வேணும், இல்லை 300 கோழி வேணுன்ற பட்சத்தில் உங்களுக்கு நாங்களே நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்குது, வெஹிக்கிள் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லை 50 100 எங்களுக்கு எப்படி ப்ரோ கொடுப்பீங்க, நம்ம கொஞ்சம் வெளியில் இருக்கோம், நம்ம உங்களை தள்ளி ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்கோன்ற பட்சத்தில் உங்களுக்கு பஸ் மூலமாக சென்ட் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரெயின் மூலமாக சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கோழி வந்து ஒரு டேமேஜ் வராத வருங்க. அப்படி ஏதாவது பாக்ஸில் 1 2 டேமேஜ் ஆச்சு அப்படின்னும் போது நீங்கள் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணும்போது நீங்கள் வீடியோ எடுத்துக்குவாங்க. வீடியோ எடுத்து எங்களுக்கு நீ போட்டு விட்டால் போதும். அது எத்தனை பீஸ் டேமேஜ் ஆகுதோ அத்தனை பீஸ் உங்களுக்கு நாங்கள் கன்ஃபார்மாக கேரண்டி கொடுத்துட்றேன், ரீஃபண்ட் கொடுத்துட்றோம் உங்களுக்கு. அது இல்லாத நம்ம நீங்கள் எப்படி ப்ரோ பாக்ஸில் வச்சுன்றீங்களே சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சேஃப்டியாக இருக்கும் ப்ரோ, கன்ஃபார்ம் சேஃப்டியாக இருக்கும். நம்ம பாக்ஸ் அதுக்குன்னு தனியாக ஆர்டர் பண்ணி காட்டன் பாக்ஸ் ஃபுல்லாக அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் ரெடி பண்ணி போட்டு கொடுத்துட்ருக்கோம். நான் உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டில் காட்டுறோம் பாருங்கள், பாக்ஸை காட்டுறோம் ப்ரோ. உங்களுக்கு இது மட்டும் உங்களுக்கு நீங்கள் நான் அதிகமாக எடுக்கிறேன் எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் கம்மி பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ. உங்களுக்கு முக்கியமாக அந்த வியாபாரிங்களுக்கு உங்களுக்கு நான் வியாபாரிங்களுக்கு நல்லா நாட்டுக்கோழி வந்து யூஸ் ஆகும், கறி கடைக்கு யூஸ் ஆகும். நான் வியாபாரிங்களுக்கு இல்லை ப்ரோ நான் வளர்த்து நான் பெரிய ஃபார்ம் வைக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்துக்கு நீ கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவு நான் கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேங்க. நம்மகிட்ட வாங்குங்க, நீ பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரோ இப்போ நான் முடிச்சுட்டு படிப்பு முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில, இல்லை வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்றன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் வந்து நீங்கள் நாட்டுக்கோழி சோனாலி எடுத்து விடுங்க. உங்களுக்கு நாட்டுக்கோழி பொறுத்தவரையிலையும் நீங்கள் உங்களுக்கு கறிக்காகவும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், முட்டைக்காகவும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க, மினிமம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன் எனக்கு வளர்க்க தெரியல அப்படின்ற பட்சத்துக்கு ஒரு 50 to ஒரு 100 கோழி எடுத்து விடுங்க. 100 கோழி எடுத்து விடும் போது எனக்கு இடம் நிறைய இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 100 பீஸ் எடுத்து விடுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு பண்ண தெரில அப்படின்ற பட்சத்தில் நாங்களே உங்களுக்கு ஒவ்வொரு இதுவும் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். சொல்லி கொடுத்து நாங்கள் எப்படின்னு சொல்லிடுவோம். அப்படி உங்களுக்கு எக்ஸஸாக உங்களுக்கு ப்ரோ நான் வளர்த்துட்டேன் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ற பட்சத்துக்கு நாங்கள் கோழியாகவும் நாங்களே எடுத்துக்கிறோம், முட்டையாகவும் நாங்களே எடுத்துக்கிறோம் ப்ரோ.